வணக்கம் அன்பு கூடல் டிவி நேயர்களே, நாம் கூடங்குளத்தில் கடந்த எட்டு மற்றும் ஒன்பது தேதிகளில் நடந்த கூடன்குளம் ஆசி ராஜா அவர்களின் மகள் ஷாலினி மற்றும் சாத்தான்குளத்தைச் சேர்ந்த திரு ராஜா அவர்களின் திருமணம் மற்றும் நிச்சயதார்த்த விழாவை எட்டு ஒன்பது தேதிகளில் நாம் லைவாகவும் நேரடி வீடியோக்கள் மூலமாகவும் பார்த்தோம். இப்போது நாம் அந்த வீடியோக்களில் கடைசி வீடியோவாக மணமகள் வீட்டு திருமண வரவேற்பு விழா நிகழ்ச்சி ஒன்பது ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பிற்பகல் ஒரு மணி அளவில் கூடன்குளம் அற்புதம் சாமுவேல் திருமண மண்டபத்தில் வைத்து நடைபெற்றது. அந்த விழாவின் ஒரு சிறிய தொகுப்பு வீடியோவைத்தான் நாம் இந்த வீடியோ முழுவதுமாக பார்க்கவிருக்கிறோம். வீடியோவை கடைசி வரை பாருங்கள். மணமகள் ஷாலினியின் தம்பியின் நண்பர்கள் செய்த ஆட்டம் பாட்டத்தை பாருங்கள், கொண்டாடுங்கள். மற்றும் இன்று மணவாழ்வில் இணைந்திருக்கும் ராஜா ஷாலினி தம்பதிகளை மனதார வாழ்த்துங்கள். இனி இசையுடன் இந்த வீடியோவை பார்க்கலாம் வாருங்கள். இப்போது மணமக்களை வாழ்த்தி கொண்டிருப்பவர்கள் மணமகனின் நெருங்கிய குடும்பத்தினர், உறவினர்கள் வந்து மனதார வாழ்த்தி கொண்டிருக்கின்றார்கள். தொடர்ந்து மணமக்களை வாழ்த்த வந்திருப்பவர்கள் மணமகளுக்கும் மணமகனுக்கும் சிலுவையிட்டு ஆசீர்வாதம் செய்பவர்கள் கூடன்குளம் ஆண்ட்ரூஸ் ஸ்டோர் உரிமையாளர் ஆண்ட்ரூஸ் நவமணி அவர்கள். தற்போது அவர்களோடு இணைந்து அவருடைய அத்தான் கூடன்குளம் ஆர்சி மேல்நிலைப் பள்ளியின் தலைமை ஆசிரியர் திரு அருள்முரியதாஸ் அவர்கள் இணைந்து வாழ்த்தி கொண்டிருக்கின்றார்கள்.
மங்களம் பொங்கும் நன்னாளிது, மணமக்களே வாழ்க. மணமகன் கிறிஸ்து.
இப்போது மேடைக்கு வந்து மணமக்களை வாழ்த்தி கொண்டிருப்பவர்கள் கூடன்குளம் ஆர்சி பள்ளி தலைமை ஆசிரியர் திரு ராபின்சன் மற்றும் ஆர்சி துவக்கப்பள்ளி தலைமை ஆசிரியை திருமதி சுமதி ராபின்சன் அவர்கள் மணமக்களை வாழ்த்தி பரிசு கொடுத்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த வருட தேர்வில் பிளஸ் டூ தேர்வில் நூறு சதவீதம் பெற்ற ஆர்சி மேல்நிலைப் பள்ளி தலைமை ஆசிரியர் திரு ராபின்சன் அவர்களுக்கு கூடல் டிவியின் சார்பாகவும் கூடன்குளம் மக்கள் சார்பாகவும் வாழ்த்துக்கள். தொடர்ந்து மணமக்களை வாழ்த்தி கொண்டிருப்பவர்கள் டிடிசிஏ பள்ளி தலைமை ஆசிரியர் திரு ஜெயக்குமார் அவர்கள் மற்றும் அவருடைய மனைவி குடும்பத்தோடு இணைந்து வந்து மணமக்களை வாழ்த்தி கொண்டிருக்கின்றார்கள். தொடர்ந்து கூடன்குளம் ஜவுளிக்கடை அதிபர் திரு வீரசெல்வன் அவர்கள் பரிசு கொடுத்து மணமக்களை வாழ்த்தி கொண்டிருக்கின்றார்கள்.
மணமகள் திருச்சபை சங்கமிக்கும் நன்னாளிது.
தொடர்ந்து மணமக்களை வாழ்த்த வந்திருப்பவர்கள் மணமகனின் நண்பர்கள் தங்களது குடும்பம் மற்றும் குழந்தைகளோடு வந்து இணைந்து வாழ்த்தி கொண்டு இந்த திருமண விழாவை கொண்டாடி கொண்டிருக்கின்றார்கள்.
வாழ்க வாழ்க வாழ்க.
மணமகனின் நண்பர்கள் மணமகளை விட்டுவிட்டு மணமகனோடு இணைந்து புகைப்படமும் வீடியோவும் எடுத்துக்கொண்டு வாழ்த்தி கொண்டிருந்தார்கள். தொடர்ந்து இப்போது மணமகளின் தோழிகள் மணமக்களை வாழ்த்த மேடைக்கு வந்திருக்கிறார்கள். அவர்களும் தங்கள் தோழி சாலினியோடு தனியாக வீடியோவும் புகைப்படம் எடுத்துக்கொண்டு மணமகன் ஓரத்திலிருந்து பார்க்க அதை ரசித்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
இப்போது மணமக்களை வாழ்த்தி கொண்டிருப்பவர்கள் கூடன்குளம் ஆர்சி பள்ளியில் மணமகனின் தாயாரோடு இணைந்து படித்த திரு ஹரிச்சந்திரன் மற்றும் ஜாக்சன் மற்றும் அவருடைய நண்பர்கள். இப்போது மணமக்களை வாழ்த்தி கொண்டிருப்பவர்கள் கூடன்குளம் பஞ்சாயத்து தலைவி திருமதி வின்சி மணியரசு மற்றும் அவருடைய கணவர் மணியரசு அவர்கள்.
உறவில் மனங்கள் இணைந்த நாளில் மகிழ்ந்து வாழ்த்திடுவோம். புதிய பயணம் தொடங்கும் நாளில் நம்பிக்கை பெருகச் செய்வோம்.
உறவில் மனங்கள் இணைந்த நாளில் மகிழ்ந்து வாழ்த்திடுவோம். புதிய பயணம் தொடங்கும் நாளில் நம்பிக்கை பெருகச் செய்வோம்.
நம்பிக்கை பெருகச் செய்வோம்.
இப்போது மணமக்களை வாழ்த்தி கொண்டிருப்பவர்கள் கூடன்குளம் தேமுதிக பிரமுகர்கள் திரு we are சுயம்பு மற்றும் வக்கீல் ஆல்வின் அவர்கள். இப்போது மணமக்களை வாழ்த்தி கொண்டிருப்பவர்கள் மணமகளின் உடன் பிறந்த சகோதரனின் நண்பர்கள் நினைவு கல்யாண பரிசு அளித்து புகைப்படமும் வீடியோவும் எடுத்துக்கொண்டு வாழ்த்தி கொண்டிருக்கின்றார்கள்.
வேற்றுமை களையும் ஒற்றுமை உணர்வே வாழ்வை சிறக்கச் செய்யும். தன்னலம் கருதா தூய அன்பே உவகை பிறக்கச் செய்யும்.
வேற்றுமை கலையும் ஒற்றுமை உணர்வே வாழ்வை சிறக்கச் செய்யும். தன்னலம் கருதா தூய அன்பே உவகை பிறக்கச் செய்யும்.
இறைவன் தந்த புதிய உறவு மகிழ்வாய்
இப்போது மணமகனின் நெருங்கிய உறவினர் குடும்பம் மணமகனுக்கு தங்க மோதிரம் பரிசளித்து குடும்பத்தோடு இணைந்து வாழ்த்தி புகைப்படமும் வீடியோவும் எடுத்துக்கொண்டிருக்கின்றார்கள்.
வாழ்ந்திடுங்கள்.
தேர்ந்த இறைவன் தினமும் காப்பார், அவரை நாடுங்கள்.
இப்போது மணமக்களை வாழ்த்த மணமேடைக்கு வந்திருப்பவர்கள் மணமகளின் தம்பியின் கூட படித்துக் கொண்டிருக்கும் அன்பு உடன்பிறப்புகள்.
உறவில் மனங்கள் இணைந்த நாளில் மகிழ்ந்து வாழ்த்திடுவோம். புதிய பயணம் தொடங்கும் நாளில் நம்பிக்கை பெருகச் செய்வோம்.
மணமகளின் தம்பியின் நெருங்கிய நண்பர்கள் இணைந்து வந்து இந்த ஆண்டின் சிறந்த குத்து பாடல்களுக்கு சிறப்பான நடனமாடி வாழ்த்த வந்த உறவுகளையும் நட்புகளையும் மகிழ்வித்துக் கொண்டிருந்தார்கள். அவர்களுக்கு நமது கூடன்குளம் மக்களின் சார்பாகவும் கூடல் டிவியின் சார்பாகவும் வாழ்த்துதல். காப்பிரைட் வரும் என்பதால் அந்த பாடல்களை நாம் ஒளிபரப்ப முடியவில்லை.
இன்பம் துன்பம் நேரும் எதுவும் பகிரும் மனம் வேண்டும். புரிதல் வளர்த்து மன்னித்து ஏற்கும் விரிந்த கரம் வேண்டும்.
இன்பம் துன்பம் நேரும் எதுவும் பகிரும் மனம் வேண்டும்.
இப்போது மணமக்களை வாழ்த்தி கொண்டிருப்பவர்கள் திரு ஆசி ராஜா அவர்களின் அன்பு நண்பர் மற்றும் என்னுடைய அன்பு நண்பன் திரு எஸ் வீரக்குமார் மற்றும் அவருடைய மனைவி மற்றும் ஆசி ராஜா, ஆசி ராஜாவின் மகள்கள் இணைந்து மணமக்களை வாழ்த்தி கொண்டிருக்கின்றார்கள். தொடர்ந்து மணமக்களை வாழ்த்த மேடைக்கு வந்திருப்பவர்கள் மணமகள் ஷாலினியின் அன்பு தாத்தா திரு அருள்மரியதாஸ் ஓய்வு பெற்ற தலைமை ஆசிரியர் அவர்கள் மற்றும் அவருடைய மனைவி மற்றும் அவருடைய மகள்கள் திருமதி அன்பரசி அவருடைய கணவருடனும் அனிதா அவருடைய கணவர் திரு ஜேசு ஆசிரியர் அவர்களுடன் இணைந்து மணமக்களை வாழ்த்தி கொண்டிருக்கின்றார்கள்.
புரிதல் வளர்த்து மன்னித்து ஏற்கும்
தொடர்ந்து மணமக்களை வாழ்த்தி கொண்டிருப்பவர்கள் செட்டிக்குளம் டிடிடிஏ பள்ளி தலைமை ஆசிரியர் திரு தெற்கு தெருவைச் சேர்ந்த கிங்ஸ்டன் அவர்கள் மணமக்களை வாழ்த்தி கொண்டிருக்கின்றார்கள். தொடர்ந்து மணமக்களை வாழ்த்த வந்திருப்பவர்கள் ஆர்சி பள்ளி தலைமை ஆசிரியை திருமதி சுமதி ராபின்சன் அவர்கள் மற்றும் பிரைட் ஆசிரியை அவருடைய கணவர் திரு சகாய கணேஷ் அவர்கள் மற்றும் பிரைட் ஆசிரியையின் தங்கை ரெக்ஸ் ஆசிரியை அவர்கள் இணைந்து வாழ்த்தி கொண்டிருக்கின்றார்கள்.
விரிந்த கரம் வேண்டும்.
தியாகம் பரிவு நாளும் நிலைத்தால்
இப்போது மணமக்களை வாழ்த்த மணமகளின் தம்பியின் நண்பர்கள் குழு ஒன்று கல்யாண நாள் கேக் மற்றும் கல்யாண நினைவு பரிசோடு மேடைக்கு வந்திருக்கிறார்கள். இப்போது கேக் வெட்டி கொண்டாட இருக்கின்றார்கள். பாருங்கள், பார்த்து பரவசம் அடையுங்கள்.
குடும்பம் கோவிலாகும்.
இறைவன் வார்த்தை வாழ்வில் கலந்தால் பாதை தெளிவாகும்.
உறவில் மனங்கள் இணைந்த நாளில் மகிழ்ந்து வாழ்த்திடுவோம். புதிய பயணம் தொடங்கும் நாளில் நம்பிக்கை பெருகச் செய்வோம்.
உறவில் மனங்கள் இணைந்த நாளில் மகிழ்ந்து வாழ்த்திடுவோம். புதிய பயணம் தொடங்கும் நாளில் நம்பிக்கை பெருகச் செய்வோம். நம்பிக்கை பெருகச் செய்வோம்.
இப்போது மணமக்களை வாழ்த்த மணமகளின் நெருங்கிய குடும்பத்தினர் மேடைக்கு வந்திருக்கிறார்கள். அவர்களோடு இணைந்து மணமகளின் தாயார் மற்றும் மணமகளின் அக்கா மற்றும் தங்கை இணைந்து வாழ்த்தி கொண்டிருக்கின்றார்கள்.
அன்பு அன்பு அன்பு. ஒருவர் மீது ஒருவர் அன்பு கொண்டிருந்தால்தான் என் சீடரென எல்லோரும் அறிந்து கொள்ளுவர். ஒருவர் மீது ஒருவர் அன்பு கொண்டிருந்தால்தான் என் சீடரென எல்லோரும் அறிந்து கொள்ளுவர்.
இப்போது மணமக்களை வாழ்த்த மேடைக்கு வந்திருப்பவர்கள் திரு தங்கவேல் அவர்கள். அவர்கள் மணமகளின் தாயாரின் அண்ணனோடு ஆர்சி பள்ளியில் படித்தவர்கள். அங்கே வலதுபுறம் இருப்பவர்கள் மணமகனின் சித்தியாவார்.
புதிய கட்டளை புனித கட்டளை புதிய கட்டளை புனித கட்டளை. அன்பு இல்லாமல் உலகில் ஏது வாழ்வின் கட்டளை? ஒருவர் மீது ஒருவர் அன்பு கொண்டிருந்தால்தான் என் சீடரென எல்லோரும் அறிந்து கொள்ளுவர்.
இப்போது மணமகளின் இன்னொரு தம்பி, அதாவது மணமகளுக்கு மூன்று தம்பிகள் உண்டு. மூன்றுவரும் படித்துக் கொண்டிருக்கின்றார்கள். அவர்களுடைய நண்பர்கள் தான் இணைந்து வந்து பரிசும் மற்றும் ஆட்டம் பாட்டத்தோடு கலக்கி கொண்டிருக்கின்றார்கள் இந்த கல்யாண வரவேற்பு நிகழ்ச்சியை. இப்போது அடுத்து ஒரு நண்பர்கள் கூட்டம் மேடைக்கு வந்திருக்கின்றது. இவர்களும் நினைவு பரிசு கொடுத்து மணமக்களை வாழ்த்தி கொண்டிருக்கின்றார்கள்.
பாதம் கழுவி காட்டினேன் என் பாதையை நீ பார்த்து வா. பாவியை நான் மன்னித்தேன் உன் பாவம் நீங்க மன்னிப்பாய். பாதம் கழுவி காட்டினேன் என் பாதையை நீ பார்த்து வா. பாவியை நான் மன்னித்தேன் உன் பாவம் நீங்க மன்னிப்பாய். உடலை தந்து வாழ்விட்டேன் உன் உடமையை நீ பகிர்ந்து தா. உடலை தந்து வாழ்விட்டேன் உன் உடமையை நீ பகிர்ந்து தா. என் உயிரை தந்து காத்திட்டேன் நீ உலகை காக்க எழுந்து வா. புதிய கட்டளை புனித கட்டளை, புதிய கட்டளை புனித கட்டளை, அன்பு இல்லாமல் உலகில் ஏது வாழ்வின் கட்டளை.
அடுத்து ஒரு நண்பர்கள் குழு கல்யாண கேக்கோடு மேடைக்கு வந்திருக்கிறது. முதலிலேயே மேடையில் ஸ்ப்ரே அடிக்கக்கூடாது என்று செக் செய்து கொண்டிருக்கின்றார்கள். ஆனாலும் பாருங்கள், தொடர்ந்து.
ஒருவர் மீது ஒருவர் அன்பு கொண்டிருந்தால்தான் என் சீடரென எல்லோரும் அறிந்து கொள்ளுவர். ஒருவர் மீது ஒருவர் அன்பு கொண்டிருந்தால்தான் என் சீடரென எல்லோரும் அறிந்து கொள்ளுவர். நண்பன் என்று அழைத்திட்டேன் நீ நன்மை செய்ய நாடிவா. உன்னை நானே தேர்ந்திட்டேன் நீ உரிமையாயன் பின்னே வா. நண்பன் என்று அழைத்திட்டேன்
அடுத்தும் ஒரு நண்பர்கள் குழு கேக்கோடு மேடைக்கு வந்திருக்கிறது. கண்டிப்பாக ஸ்ப்ரே அடிக்கக்கூடாது என்று செக் செய்து அனுப்புகிறார்கள். பார்ப்போம் இவர்கள் எப்படி நடந்து கொள்கிறார்கள் என்று. பாருங்கள், தொடர்ந்து மணமக்களை வாழ்த்துங்கள், இந்த சந்தோஷ நிகழ்வினை கொண்டாடுங்கள்.
நீ நன்மை செய்ய நாடிவா. உன்னை நானே தேர்ந்திட்டேன் நீ உரிமையாயன் பின்னே வா. உலகம் உன்னை வெறுப்பினும் நீ உவகையோடு மகிழ்ந்து வா. உலகம் உன்னை வெறுப்பினும் நீ உவகையோடு மகிழ்ந்து வா. என் உறவில் உனக்கு பங்குண்டு நீ உண்மைக்காக உழைக்கவா.
புதிய கட்டளை புனித கட்டளை, புதிய கட்டளை புனித கட்டளை, அன்பு இல்லாமல் உலகில் ஏது வாழ்வின் கட்டளை? ஒருவர் மீது ஒருவர் அன்பு கொண்டிருந்தால்தான் என் சீடரென எல்லோரும் அறிந்து கொள்ளுவர். ஒருவர் மீது ஒருவர் அன்பு கொண்டிருந்தால்தான் என் சீடரென எல்லோரும் அறிந்து கொள்ளுவர். புதிய கட்டளை புனித கட்டளை, புதிய கட்டளை புனித கட்டளை, அன்பு இல்லாமல் உலகில் ஏது வாழ்வின் கட்டளை?
இறுதியாக ஒரு நண்பர்கள் குழு, அதுவும் பெரிய குழு, மணமக்களை வாழ்த்தி பரிசளிக்க மேடைக்கு வந்திருக்கிறார்கள்.
சுகராகம் நீ இயேசுவே, உன் நாமம் போற்றுவே. தெவிட்டாத நீ சுனையாகவே கவிநூறு பாடுவே. மேகமாய் பொழியும் அருளும் நீ, நேசமாய் தாங்கும் தாய்மடி நீ. மேகமாய் பொழியும் அருளும் நீ, நேசமாய் தாங்கும் தாய்மடி நீ. தினந்தோறும் வாழ்த்துவே. சுகராகம் நீ இயேசுவே, உன் நாமம் போற்றுவே. தெவிட்டாத நீர் சுனையாகவே
இறுதியாக கல்யாண விருந்து எப்படி இருக்கிறது என்று பார்ப்போம். அருமையான சிக்கன் விருந்து, பாயாசம் மற்றும் ஐஸ்கிரீமோடு அருமையான வெஜிடேரியன் சாப்பாடு சிக்கனோடு இணைந்து பரிமாறி அருமையாக அசத்தலாக இருந்தது. அனைவரும் ரசித்து ருசித்து சாப்பிட்டு விட்டு மணமக்களை வாழ்த்திவிட்டு மொய்யெழுதி விட்டு சென்றனர்.
கவிநூறு பாடுவே.
நாமும் சிக்கன் விருந்தை சாப்பிட்டு விட்டு வரும்போது மணமகளின் மூன்று தம்பிகள் மற்றும் அவர்களுடைய நண்பர்கள் இணைந்து ஃபோட்டோ எடுத்து மணமக்களை வாழ்த்தி கொண்டு கேக் வெட்டி கொண்டிருந்தார்கள். என்ன நேயர்களே, இந்த கூடன்குளம் ஆசிராஜா வீட்டு மகா வரவேற்பு நிகழ்ச்சி உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நினைக்கின்றேன். பிடித்திருந்தால் நமது கூடல் யூடியூப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மீண்டும் ஒரு அருமையான கூடன்குளம் வீடியோ உங்களை சந்திக்கும் வரை உங்களது அன்பு கூறி விடைபெறுவது உங்கள் அன்பு ராஜேஷ் கூடல் டிவி. நன்றி, நல்வணக்கம்.